அத்தியாயம் - பதினாறு, புலிகேசியின் புறப்பாடு. அன்னைக்கு காஞ்சி நகர்ல மிகப்பெரிய கொண்டாட்டமா இருக்கு. என்னன்னு கேட்டா வாதாபி சக்கரவர்த்தி புலிகேசி காஞ்சியிலிருந்து கிளம்புறாரு. கிளம்புறதுக்கு முன்னுக்கூட்டி காஞ்சி மாநகரை இன்னொரு தடவை பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. அதனால ரெண்டு சக்கரவர்த்திகளும் மறுபடியும் யானை மேல நகர்வலம் வராங்க. அந்த நேரத்துல புலிகேசி சொல்றாரு, பாரதிய மகா கவின்னு நினைச்சிட்டு இருந்தேன், அவர் எவ்வளவு மட்டமான கவின்னு இப்பதான் தெரியுது அப்படிங்கிறாரு. உடனே மகேந்திர சக்கரவர்த்தி கேக்குறாரு, அது என்ன அப்படி சொல்லிட்டீங்க? பாரதியோட கிராதார்ஜூனியம் எவ்வளவு அழகான காவியம், நீங்க படிச்சிருக்கீங்கல்ல அப்படின்னு கேக்குறாரு. ஆஹ், இந்த கவிகள் மலையையும் காட்டையும் மழையையும் மேகத்தையும் வர்ணிக்க சொன்னா அப்படி வர்ணிப்பாங்க. இந்த நகரத்தை வர்ணிக்க சொன்னா அவரோட சாமர்த்தியெல்லாம் எங்கதான் போச்சுதோ தெரியல அப்படிங்கிறாரு. பல்லவேந்திரா, நான் ஒண்ணு சொல்லட்டுமா? நம்ம ரெண்டு பேரும் ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்கிடலாம். நர்மதையிலிருந்து துங்கபத்ரா வரைக்கும் பறந்து கிடக்கக்கூடிய என்னோட சாம்ராஜ்யம் முழுசையும் நான் உங்களுக்கு தந்துருந்தேன். அதுக்கு பதிலா எனக்கு இந்த காஞ்சி நகரம் மட்டும் கொடுங்க அப்படிங்கிறாரு வாதாபி சக்கரவர்த்தி புலிகேசி. அதுக்கு நம்ம மகேந்திர பல்லவர் சொல்றாரு, அழகா தாரேன், அதுக்கு பதிலா நீங்க உங்க ராஜ்யம் முழுசையும் தர வேண்டாம், அந்த அஜந்தா மலையையும் அந்த குகைகளையும் மட்டும் கொடுத்தா போதும். கல்லினாலும் சுண்ணாம்பினாலும் மண்ணினாலும் மரத்தினாலும் கட்டிய இந்த மாநகரின் கட்டடங்கள் என்னைக்கோ ஒரு நாள் இடிஞ்சு தகர்ந்து போகும். ஆனா அஜந்தா மலை குகையில இருக்கக்கூடிய அந்த அழியா வர்ண சித்திரங்கள் ரொம்ப காலம் இருக்கும். அதனால எனக்கு அதை மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நேத்து நம்ம சபையில நடனம் ஆடுனாள்ல சிவகாமி, வாதாபிக்கு போறியா அப்படின்னு கேட்டப்ப கூட அவ்வளவு மன கஷ்டத்தோட பேசினாள்ல. இந்த கேள்விய நீங்க அவங்க அப்பா ஆயனர் கிட்ட அஜந்தாவை பத்தி ஒரு வார்த்தை சொல்லி இருந்திருக்கணும். அந்த வர்ண ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்லித்தாரேன்னு சொல்லியிருந்தீங்கன்னா இந்நேரம் உங்க கூட புறப்பட்டு வர்றதுக்கு அவர் தயாராயிருப்பாரு அப்படின்னு மகேந்திர சக்கரவர்த்தி புலிகேசி கிட்ட சொல்றாரு. அப்படியா, ஆயன சிற்பிக்கு அஜந்தா வர்ண விஷயத்துல அவ்வளவு அக்கறையா அப்படின்னு புலிகேசி கேட்கிறாரு. கேட்கும் போதே அவருக்கு வேற ஏதோ ஒரு விஷயம் ஞாபகம் வருது. அதை யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. மகேந்திர பல்லவர் சொல்றாரு, அஜந்தா வர்ண ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தானே ஆயனர் உங்களுக்கு ஒரு தூது அனுப்புனாரே, அது கூட உங்களுக்கு ஞாபகம் இல்லையா அப்படிங்கிறாரு பல்லவ சக்கரவர்த்தி. தொடர்ந்து சொல்றாரு, நீங்க அந்த ஓலையை படிக்க கேட்ட போது எப்படி திகைச்சு நின்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு கலகலன்னு சிரிக்கிறாரு. விதி விதின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஏழரை நாட்டான் அவர் நாக்குல உட்கார்ந்துருக்கிறான் இந்த நேரத்துல. அந்த விதியின் காரணமாக மகா மேதாவியும் தீர்க்க திருஷ்டி உள்ளவரும் சாணக்கிய சாகசத்தில் இணையற்றவருமான அந்த பல்லவ சக்கரவர்த்தி தன்னுடைய நாவின் அடக்கத்தை இழக்கிறார். யாகாவாராயினும் நா காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப்பட்டு அப்படிங்கிற திருக்குறளை கூட அவர் மறக்கிறார்.
மகேந்திர பல்லவரோட கடைசி வார்த்தையை கேட்கக்கூடிய புலிகேசி உடம்புல ஒரே நேரத்துல பல தேள்கள் கொட்டுன மாதிரி உணர்றாரு. உடனே வாதாபி சக்கரவர்த்தி கேட்கிறாரு மகேந்திர பல்லவர்கிட்ட, எதை பத்தி சொல்றீங்க, உங்களுக்கு எப்படி தெரியும், ஏதோ பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி சொல்றீங்க அப்படின்னு கேட்கிறாரு. மகேந்திர பல்லவர் சிரிச்சுக்கிட்டே சொல்ல ஆரம்பிக்கிறாரு. வடபெண்ணை நதியை நீங்க நெருங்கிட்டீங்க. முதல்ல ஒரு தூதன் ஓலையை கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்கறான். அதுல நீங்க எதிர்பாராதது ஏதோ எழுதி இருந்துச்சு. அதை பாக்குற உங்களுக்கு கோபம் கோபமா வந்துச்சு. அதே சமயத்துல ஒரு இளம் பிள்ளைய சிறப்படிச்சிட்டு வராங்க. அவன்கிட்டயும் ஒரு ஓலை இருக்கு. அதை படிச்சா அஜந்தா வர்ண ரகசியத்தை பத்தி கேட்டிருக்கு. அந்த நேரத்துல உங்களோட முகத்தை பார்க்கணுமே. நல்ல வேளை அந்த பையனை உடனே சிறைச்சேதம் பண்ணாம நாகார்ஜுன மலைக்கு அனுப்புனீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சிரிக்கிறாரு பல்லவேந்திரர். மகேந்திர பல்லவரோட முகத்தை உத்து பார்த்துக்கிட்டு இருக்கிற புலிகேசி கேட்கிறாரு, விசித்திர சித்தரே, அப்படியானால் வஜ்ரபாகு என்கிற தூதன் தாங்கள் தானாக்கும் அப்படின்னு கேட்கிறாரு. அடியேன் தான் அப்படின்னு பெருமையா சொல்றாரு மகேந்திர பல்லவர். என் மனசை குழப்பிக்கிட்டு இருந்த பல மர்மங்கள்ல ஒண்ணு தெரிஞ்சிருச்சு. மிச்சம் உள்ள மர்மங்களை கண்டுபிடிக்கிறது எனக்கு இனிமேல் கஷ்டமே கிடையாது அப்படின்னு புலிகேசி மெல்லிய குரல்ல தனக்கு தானே சொல்லிக்கிறார். அதுக்கப்புறம் மகேந்திர பல்லவர்கிட்ட கேட்கிறார், அப்படியானால் வஜ்ரபாகு கொண்டு வந்த ஓலை அப்படின்னு. தூதனையே சிருஷ்டி செய்தவனுக்கு ஓலையை சிருஷ்டி செய்வதுதானா பெரிய காரியம் அப்படிங்கிறாரு மகேந்திர பல்லவர். இல்லை இல்லை, காஞ்சி மகேந்திர பல்லவருக்கு எதுவுமே பெரிய காரியம் இல்லை. ஐயா, இப்போதாவது எனக்கு சொல்லலாம் அல்லவா, எது நிஜ ஓலை எது பொய் ஓலைன்னு அப்படின்னு வாதாபி சக்கரவர்த்தி கேட்கிறார். சத்யாச்சிரேயா, அந்த பிள்ளை முதலில் கொண்டு வந்த நிஜமான ஓலை மட்டும் உங்ககிட்ட கிடைச்சிருந்துச்சுன்னா இப்ப நாம ரெண்டு பேரும் இப்படி யானை மேல ஒன்னா உட்கார்ந்து இந்த நகரை சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டோம். வைஜெயந்தி நகர் என்ன கதியை அடைஞ்சதோ அந்த மாதிரி நீங்க இந்த காஞ்சி நகரையும் எரிச்சிருப்பீங்க. நண்பரே, இப்ப சொல்லுங்க, இந்த அழகான நகரை அடியோடு அழிக்கக்கூடிய எண்ணம் உங்க மனசுல இருந்துச்சா இல்லையா அப்படின்னு மகேந்திர பல்லவர் கேட்கிறாரு. புலிகேசி தன்னோட மனசுக்குள்ள சொல்லிக்கிறாரு, அப்போது அவ்வளவாக இல்லை, இப்போதுதான் இந்த நகரை எரித்து பொசுக்கி சாம்பலாக்கி விட வேண்டும் என்று தோன்றுகிறது அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா வெளிப்படையா, பல்லவேந்திரா, முதல் ஓலையில் நிஜ ஓலையில் என்ன எழுதி இருந்துச்சு அப்படின்னு கேட்கிறாரு. வேறொன்றும் இல்லை, பாகப்பிரிவினை தான் செய்திருந்தது. பல்லவ சாம்ராஜ்யத்தையும் காஞ்சி சுந்தரியையும் நீ எடுத்துக்கொள், நடன கலா ராணி சிவகாமியை மட்டும் எனக்கு கொடுத்து விடு அப்படின்னு பிக்ஷு உங்களை கேட்டிருந்தாரு அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட வாதாபி சக்கரவர்த்தி கொஞ்ச நேரம் ஆழ்ந்த யோசனையில இருக்கிறாரு.
அதுக்கப்புறம் பல்லவேந்திரர்கிட்ட கேட்கிறாரு, காஞ்சி சுந்தரியை கைப்பற்றுவது அவ்வளவு சுலபமான காரியமா அப்படிங்கிறாரு. நண்பரே, அந்த ஓலையில எழுதியிருந்த மாதிரி நீங்க நேரே காஞ்சிக்கு வந்திருந்தீங்கன்னா அது ரொம்ப சுலபமா தான் இருந்திருக்கும். அப்போது இந்த காஞ்சி கோட்டை வாசல்களின் கதவுகள் உங்கள் யானைப்படையில் ஒரு யானையின் மோதலுக்கு கூட ஈடு கொடுத்து நின்றிருக்க முடியாது அப்படிங்கிறாரு மகேந்திர பல்லவர். புலிகேசியின் உள்ளத்தில் பல தீ மலைகள் ஏக காலத்தில் நெருப்பை கக்க ஆரம்பிக்கிறது. மகேந்திரரை ஏறிட்டு பார்த்து சொல்றாரு, பல்லவேந்திரா, அர்த்த சாஸ்திரத்தை எழுதிய கௌடில்யர் உங்களிடம் பிச்சை வாங்க வேண்டும் அப்படிங்கிறாரு. உடனே மகேந்திர பல்லவர் சொல்றாரு, எங்கள் நாட்டிலும் ஒரு பிரபல ராஜதந்திரி உண்டு. அவர் பெயர் திருவள்ளுவர். அவர் எழுதிய பொருளதிகார நூலை உங்களுக்கு பரிசளிக்க வேண்டும் என்பது எனது விருப்பம். ஆனால் எங்கள் செந்தமிழ் மொழியை நீங்கள் இன்னும் நன்றாக பயிலவில்லையே அப்படிங்கிறாரு பல்லவேந்திரர். நண்பரே, போனதெல்லாம் போகட்டும். இந்த பத்து நாட்கள்ல நீங்களும் நானும் நல்ல சிநேகிதர்களாயிட்டோம். என்னை பத்தி நீங்களும் உங்களை பத்தி நானும் தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுடைய படையெடுப்பை தடுக்கிறதுக்கு நான் கையாண்ட தந்திரங்களை எல்லாம் என் மனசுக்குள்ள வச்சிருந்தா அது நமது சிநேகத்திற்கான துரோகம்னு நினைச்சுதான் நான் உங்ககிட்ட அவ்வளத்தையும் சொல்றேன். இனிமேல் நம்மளோட நட்புக்கு எந்தவித தடங்களும் இல்லை. நம்ம ரெண்டு பேரும் நம்மளோட ஆயுள் உள்ள வரைக்கும் ஒரு நல்ல சிநேகிதர்களாகவே இருப்போம். என் ஆயுட்காலத்துல உங்களுக்கு விரோதமா இனி நான் ஒரு செயல் கூட செய்ய மாட்டேன். நீங்களும் அப்படித்தானே அப்படின்னு மகேந்திர பல்லவர் உண்மையான நெகிழ்ச்சியோட கேட்கிறாரு. உடனே வாதாபி சக்கரவர்த்தி சொல்றாரு, அதை பற்றி கேட்கவும் வேண்டுமா அப்படின்னு. நகர்வலெல்லாம் முடிஞ்சு வடக்கு கோட்டை வாசலுக்கு வந்தாச்சு. ரெண்டு சக்கரவர்த்திகளும் பிரிய வேண்டிய சமயம் இது. ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் கட்டி பிடிச்சுக்கிறாங்க. வாதாபி சக்கரவர்த்தி புலிகேசி சொல்றாரு, பல்லவேந்திரா, உங்கள் நகருக்கு விருந்தினனாக வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அபூர்வமான காட்சிகளை கண்டேன், அபூர்வமான விஷயங்களை கேட்டேன். ஆனா உங்களுடைய புதல்வன் மாமல்லனை மட்டும்தான் நான் பார்க்காம போறேன். அதுலதான் கொஞ்சம் எனக்கு வருத்தமா இருக்கு அப்படிங்கிறாரு. ஆமா, மாமல்லனையும் பார்க்கல, உங்களுக்கு முதலில் ஓலை கொண்டு வந்த வாலிபனையும் நீங்க பார்க்கல. நாகநந்தி பல்லவ சாம்ராஜ்யத்திற்கு வேறொரு பெரிய உபகாரத்தையும் செஞ்சிருக்கிறாரு. சிறந்த வீரத்தளபதி ஒருவனையும் அழித்தார் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாரு. உடனே புலிகேசி சொல்றாரு, ஆமா, தளபதி பரஞ்சோதியை பார்க்காததுல கூட எனக்கு ஏமாற்றம் தான். அவங்க ரெண்டு பேரையும் எங்க இன்னைக்கு வரைக்கும் அவங்கள நான் பார்க்கலையே அப்படிங்கிறாரு. பாண்டிய மன்னனை வழி அனுப்புறதுக்காக அவங்க ரெண்டு பேரும் போயிருக்காங்க. இன்னைக்கு காலையில தான் செய்தி வந்துச்சு, பாண்டியனை கீழே சோழ நாட்டின் எல்லை வரைக்கும் கொண்டு போய் விட்டுட்டாங்களாம் அப்படின்னு சொல்றாரு. ஆகா, நினைத்தேன், ஏதோ பாண்டியனுக்கு நீங்க சம்பந்தியா போறதா ஒரு வதந்தி இருந்துச்சே அப்படின்னு கேக்குறாரு. சம்பந்தி உபகாரம் செய்வதற்காகத்தான் மாமல்லனும் பரஞ்சோதியும் போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு மகேந்திர பல்லவர் மறுபடியும் சிரிக்கிறாரு. விசித்திர சித்தரே, நான் கிளம்புறேன். நான் கிளம்புறதுக்கு முன்னுக்குட்டி உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி.
நாகநந்தி பிக்ஷு யாருன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு புலிகேசி கேட்க மகேந்திர பல்லவர் உத்தேசமா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வாதாபி சக்கரவர்த்தியோட காதுல ஏதோ சொல்றாரு. ஆ, உங்களுக்கு தெரியாதது ஒன்றுமே இல்லை போல் இருக்கிறது. அப்படி தெரிஞ்சிருந்தும் நீங்க அவரை என் கூட விடுதலை செய்து அனுப்ப போறது இல்லையா அப்படின்னு ஆங்காரமான குரல்ல கேக்குறாரு புலிகேசி. சக்கரவர்த்தி கேட்டீங்கன்னா அந்த மாதிரி செய்யறதுக்கு எனக்கு எந்த தடையும் இல்லை அப்படிங்கிறாரு மகேந்திர பல்லவர். வாதாபி சளுக்க குலத்தார் யாரிடமும் எந்த கோரிக்கையும் செய்து கொள்ளுவதில்லை அப்படின்னு புலிகேசி கம்பீரமா சொல்றாரு. காஞ்சி பல்லவ குலத்தினர் யாருக்கும் கேளாத வரத்தை கொடுப்பதில்லை அப்படிங்கிறாரு மகேந்திர பல்லவர். பல்லவேந்திரா போய் வருகிறேன் அப்படிங்கிறாரு புலிகேசி. சத்யாச்சிரையா ஞாபகம் இருக்கட்டும் அப்படிங்கிறாரு மகேந்திரர். ஒரு நாளும் மறக்க மாட்டேன் அப்படிங்கிறாரு வாதாபி மன்னர். எதை ஞாபகம் வைக்க சொல்றாரு, எதை மறக்க மாட்டேன்னு சொல்றாரு, ஏதாவது புரியுதா?